இந்தியாவினுடைய விடுதலை என்பது இஸ்லாமியருடைய பங்களிப்பு இல்லாமல் சாத்தியம் கிடையாது. அதிலும் குறிப்பாக ஆலிம் உலமாக்களுடைய அர்ப்பணிப்பு இல்லாமல் இந்திய சுதந்திரத்தை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மார்க்க அறிஞர்கள், ஆலிம் உலமாக்கள் இந்தியாவினுடைய விடுதலைக்காக வேண்டி தன்னுடைய இன்னுயிரையே தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு ஆலிம் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக நேதாஜியோடு சேர்ந்து பாடுபட்டவர்கள். அவர்கள் யார், அவருடைய முழு வரலாறு என்ன, அவர்கள் எங்கே அடங்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த காணொலியின் வழியாக நாம் பார்க்க இருக்கிறோம். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலே ஜமால் முகமது பாக்கவி, மஹமூதா பீவி என்ற தம்பதிகளுக்கு மகனாக M.J கலீலுர் ரஹ்மான் பாகவி அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்களோடு ஒரு சகோதரர், ஒரு சகோதரி, இவர்கள் மூத்த மகனாக பிறக்கிறார்கள். தன்னுடைய கல்வியை பள்ளப்பட்டியிலே துவங்குகிறார்கள். அதற்கு பின்னால் தன்னுடைய மார்க்க கல்வியை தன்னுடைய பாட்டனார் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களிடமே திருக்குரானை கற்றுக்கொள்கிறார்கள். திருக்குரானை மனப்பாடம் செய்கின்ற அந்த வேளையிலே இறங்குகிறார்கள். ஒன்பது வயதிற்குள்ளாகவே திருக்குரானை மனப்பாடம் செய்துவிட்டு உயர்கல்வியான அரபு கல்லூரியில் அடியெடுத்து வைக்கிறார்கள். தமிழகத்தின் தாய் கல்லூரியாக திகழுகிற ஜாமியால் பாக்கியாத்து சாலிஹாத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலே அரபு கல்லூரியிலே அடியெடுத்து வைக்கிறார்கள். ஓதுகின்ற காலத்திலே அவர்களுக்கு சுதந்திரத்தின் மீதான வேட்கை அதிகமாகிறது. கல்வியை நிறைவு செய்து அவர்கள் பட்டம் பெற்றதற்கு பின்னால் பள்ளப்பட்டிக்கு திரும்புகிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே.
திருமண ஏற்பாடு நடைபெறுகிறது. தன்னுடைய உறவுக்கார பெண்ணான ஒருவரை திருமணம் செய்கிறார். தன்னுடைய குடும்ப உறுப்பினரான ஜமால் முகமது ராவுத்தர் என்று சொல்லக்கூடியவருடைய மகளான சபூரா பீவி அவர்களை திருமணம் செய்கிறார்கள். மூன்று குழந்தைகள் பிறக்கிறது. முதல் குழந்தை நஜீபுர் ரஹ்மான் pallapatti ஐக்கிய ஜமாத்திலும் இன்னும் மேற்கு பள்ளியினுடைய நிர்வாகத்திலே ஒரு குழுவிலே ஒருவராக அவர்கள் பணியாற்றினார்கள். இரண்டாவது குழந்தை கலீகு ஜமான் என்று சொல்லக்கூடியவர்கள் அடையாறிலே வசிக்கிறார்கள். மூன்றாவது பெண் பிள்ளை அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். தன்னுடைய மார்க்க கல்வியை கற்றதற்கு பின்னால், திருமணத்திற்கு பின்னால், குழந்தை பிறப்பதற்கு பின்னால் மார்க்க சேவையை பள்ளப்பட்டியில் சிறிது காலமும் தஞ்சாவூர் ராஜகிரியிலே காசிமியா மதரசாவிலே உஸ்தாதாக பணியாற்றுகிறார்கள். அவரிடத்திலே கல்வி பயின்ற ஆலிம்கள் இன்றைக்கு உயர்ந்த இடங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை பெங்களூரிலே ஒரு பள்ளிவாசலிலே பேஷிமாமாக பணியாற்றுகிறார்கள். ஒரு வர்க்கம் இப்படி மார்க்க சேவை செய்து கொண்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே சுதந்திரத்தினுடைய அந்த வேட்கை அவர்களுக்கு அதிகமாகிறது.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கிறது. அதன் காரணமாக அன்றைய Saigon இலே இன்றைய Vietnam உக்கு செல்கிறார். ஹதரத் அவர்களுக்கு தமிழ் மாத்திரமல்ல, அரபி, உருது, பாரசி, மலையாளம் போன்ற பல மொழிகளும் அத்துப்படியாக இருந்ததனால் அந்த ஊருக்கு சென்று அவர்கள் சுதந்திர முழக்கத்தை அந்த ஊரினுடைய வானொலியிலே முழங்குகிறார்கள். இவருடைய அந்த வீர உரையினால் விடுதலையினுடைய போராட்டத்திலே பல மக்கள் ஈர்க்கப்பட்டார்கள். அந்த சமயத்திலே நேதாஜி அவர்கள் ஜப்பானுடைய பயணத்திற்காக ஆயுத்தமாகின்ற போது விமானம் அங்கே தங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இந்த நேரத்தை நாம் ஏன் வீணாக்கணும், இந்த நேரத்தை நம்முடைய இந்திய சகோதரர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று ஒரு அதிகாரியை அனுப்பி மௌலானாவை அழைத்து வர சொல்கிறார். ஜப்பானிய அதிகாரி ஒருவர் மௌலானாவை சந்தித்து, ஜப்பானிய பிரதம மந்திரி உங்களை அழைக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொல்லி மெஜஸ்டிக் ஹோட்டலுக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு போய் பார்த்தால் ஆச்சரியம், நேதாஜி அவர்கள் தான் அழைத்திருக்கிறார்கள். போர்க்காலத்திலே சில ரகசியங்களை காப்பதற்காக இப்படி சொல்லி உங்களை நான் அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி நேதாஜியோடு மௌலானா அவர்கள் உரையாடுகிறார்கள். கிட்டத்தட்ட முப்பது நாள் நேதாஜி அங்கே தங்குகிறார். அந்த முப்பது நாளும் நடந்த அத்தனை பேச்சுவார்த்தைகளும் நேதாஜியோடு அவர்கள் பங்கு கொண்டார்கள். மௌலானா சாஹிப் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய அளவுக்கு நேதாஜியோடு மிக நெருக்கமாக ஆகிவிட்டார்கள். நேதாஜி சந்தித்த எட்டு இந்தியர்களில் இவர்களும் ஒருவர்கள். நேதாஜியினுடைய இந்தியிலே பேசக்கூடிய அந்த உரைகளை தமிழில் மொழிபெயர்த்தார்கள் மணிமொழி மௌலானா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை நேதாஜியினுடைய ஒரு படையிலே ஜெனரலாக பணியாற்றினார்கள். இண்டிபெண்டன்ட் லீக் என்ற ஒரு விடுதலை இயக்கத்தை துவங்கி சுதந்திர முழக்கமிட்டார்கள். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானுக்கு இவர்கள் உதவியதாக ஒரு பொய் குற்றச்சாட்டு போடப்பட்டு இவர்களுக்கு ஒரு தூக்கு கயிறு ஆங்கிலேயர்களால் தயார் செய்யப்பட்டிருந்தது, அல்லது நாடு கடத்த வேண்டும் என்ற தண்டனை இருந்தது. அல்லாஹனுடைய நாட்டத்தினால் அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பினார்கள். ஓதி முடித்த காலம் முதல் மார்க்கத்திற்காக சில ஆண்டு காலம் சேவை செய்துவிட்டு தாய் மண்ணை ஆங்கிலேயர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற சுதந்திர வேட்கையிலே அவர்கள் ஊரை விட்டு புறப்பட்டு சென்று ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே அஜிலா என்ற கப்பல் வழியாக தாயகம் திரும்புகிறார்கள். அங்கிருந்து கரூர் மாவட்டம் pallapatti க்கு அவர்கள் வருகிறார்கள். வந்ததற்கு பின்னால் வீட்டுக்கு போய் அவர்களை தாயை சந்திக்கலாம் என்று அவர்கள் ஆசையோடு கிளம்புகிறார்கள். ஆனால் வீட்டுக்கு போய் பார்த்தாதான் தெரியுது, இவர்கள் தாயார் இறந்து இரண்டு வருடம் ஆகிறது. அது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. மனம் தள தளரவில்லை. மீண்டும் அவர்கள் தன்னுடைய சன்மார்க்க சேவையை அவர்கள் தொடங்குகிறார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இலங்கைக்கு செல்கிறார்கள். கொழும்புவுக்கு சென்று கொழும்புவிலே மூணாவது குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய ஹனஃபி மேமன் மஸ்ஜிதிலே பேஷிமாமாக அதிலே பணியாற்றுகிறார்கள். ஹதரத் அவருடைய இலங்கை வாழ்க்கை என்பது ஒரு தனித்துவமான வாழ்க்கை.
அங்கே சிறப்பான முறையிலே மார்க்க சேவை செய்கிறார்கள். ஹதரத் அவருடைய வீரதீர அந்த பேச்சினால் அந்த கொழும்பு மக்களும் ஈர்க்கப்பட்டார். பதினைந்து நிமிடம் தமிழிலும் பதினைந்து நிமிடம் உருதுவிலும் அழகான முறையிலே பயான் செய்வார்கள். அவருடைய குத்துபா உரையை கேட்பதற்கு பள்ளிகள் கீழே நிரம்பி, மாடிகள் நிரம்பி, தெருக்களிலே அமர்ந்திருப்பார்கள் என்பதாக இலங்கை வானொலியின் மூலம் நாம் அறிந்து கொண்டோம். அங்கு சென்றும் அவர்கள் தங்களுடைய மார்க்க சேவையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய வானொலியிலே வெள்ளி முதல் திங்கள் வரையிலும் குரானுடைய ஹதீஸினுடைய மணிமொழிகளை அவர்கள் உதிர்த்திருக்கிறார்கள் வானொலி வழியாக. அன்றைக்கு இலங்கையிலே ஏராளமான புது பள்ளிவாசல் ஹதரத் அவருடைய கரங்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஹதரத் அவர்கள் முதல் குத்துபாவை நிகழ்த்தி பல பள்ளிவாசல்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்படியாக மார்க்கத்திற்காக, தாய் மண்ணிற்காக என்று பல சேவைகளை அவர்கள் பல்வேறு ஊர்களிலே செய்திருக்கிறார்கள். கடைசியாக அவர்கள் அறுபத்தி நாலு வயதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே தங்களுடைய சொந்த ஊரான பள்ளப்பட்டிக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. அங்கே அவர்கள் மரணிக்கவும் செய்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஜனாசா பள்ளப்பட்டியினுடைய அந்த பெரிய பள்ளிவாசலுடைய வளாகத்திலே நடைபெறுகிறது ஜனாசா தொழுகை. pallapatti சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களிலிருந்து நகரங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார். இலங்கையிலிருந்தெல்லாம் வருகிறார்கள். ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்களும் அவருடைய ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார்கள். பள்ளப்பட்டியே ஸ்தம்பித்து போகிறது. இறுதியாக மக்துமியா அரபிக்கல்லூரியினுடைய முன் வளாகத்திலே அவருடைய ஜனாசா அடக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் வெளியூர்வாசிகள் வந்தால் அவர்களை ஜியாரத்து செய்யாமல் போக மாட்டார்கள்.
மணிமொழி மௌலானா என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படுகின்ற M J கலீலுர் ரஹ்மான் பாகவி ஹதரத் அவர்கள் மணிமொழி என்ற பத்திரிகையை நடத்தி அதனுடைய ஆசிரியராக அவர்கள் பணியாற்றியதால் மக்களால் அந்த புனை பெயர் சூட்டப்பட்டது.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய மன்னரை வெளிச்சமாக்கி வைப்பானாக. அவர்களைப் போல மார்க்க பக்தியும் தேச பக்தியும் உள்ளவர்களாக நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக.